சிலர் தூங்கியும் இருக்கிறார்கள். எனவே இந்த பிள்ளைகளுக்காக இன்னொரு கைதட்டல் கொடுப்போம் சந்தோஷமா. சரி, வணக்கம். உங்க பேரை சொல்லுங்கம்மா.
மதுஷிகா. சரஸ்வதி. நான் உன் உண்மையாவல். நான் சரஸ்வதி.
சரி, சரஸ்வதி அதிகமாக பேச மாட்டார், ஆனால் அதிகமாக எங்களுக்கு கற்பதற்கு உதவி செய்வார் இல்லையா, படிப்பதற்கு. சரஸ்வதிக்கு நாங்கள் ஒரு எங்களுடைய கைதட்டலை கொடுப்போம். அடுத்து நிறைய பேர் இருக்கிறார்கள். வணக்கம் தம்பி, உங்க பேரை சொல்லுங்கப்பா.
என் பெயர் மகுதயோகன்.
யாரா வந்திருக்கு, என்ன வந்திருக்கிறீங்க?
கண்ணன். நான் புல்லாங்குழல் வச்சிருப்பேன்.
புல்லாங்குழல் கொஞ்சம் வாசி காட்டுங்க. வாழ்த்துக்கள். கண்ணன், கண்ணனுக்கு எங்களுடைய கைத்தட்டலை கொடுப்போம். அடுத்து இந்த நாளுக்குரிய முக்கியமான ஒரு கதாநாயகன், இந்த நாளே உங்களுக்காக தான் சிவன். சிவனே வந்து நிற்பது போல் தோன்றுகிறது. சிவபெருமானாக இங்கே வந்திருக்கின்ற சிவனுக்கிட்ட பேசுகிறது கொஞ்சம் கவனமாக பேசணும் இல்லையா? வணக்கம், உங்க பேரை சொல்லுங்க.
தனீஷ். சரஸ்வதி. சரஸ்வதி. சிவன்.
மாறி போச்சோ?
சிவன் தீண்டாமை உலகத்தை காப்பவர், உலகத்தை காப்பவர் சிவன். சிவன்.
சிவபெருமானை குழப்பம் தான் சிலங்களே. இந்த உலகத்தை எத்தனை பிரச்சனையை பார்க்க இங்கே வந்தாலும் படி பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனை யோசிக்கிறார் சிவபெருமான். ஆக சிவபெருமான் கொஞ்சம் குழம்பிட்டாரு. கைதட்டுங்க சிவபெருமானுக்கு. வணக்கம், உங்க பேர் என்ன?
ஹரிஸ்கர்.
அரிஸ்கன். யாரா வந்திருக்கிறீங்க? எப்படி அழட்டக்கூடாது, நான் கொஞ்சம் மறந்துடுவேன். ம் சொல்லுங்க, நீங்க யாரா வந்திருக்கிறீங்க?
நான் திருவள்ளுவர். எனது ஊர் மயிலாப்பூர். எனது பெற்றோரின் பெயர் ஆதி பகவான். எனது எனது மனைவியின் பெயர் வாசுகி. திருக்குறள்: அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. நன்றி.
வாசுகி வந்திருக்காங்களா? வாசுகி எங்க காணும், வந்திருக்காங்களா? சரி, திருவள்ளுவர் ஈன்ற பொழுதில் பெரிதோர்க்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்கிற திருக்குறள். இந்த பிள்ளை அழகாக பேசுகிற பொழுது அவருடைய பெற்றோர்களுக்கு நிறைய சந்தோஷம் இருக்கும். எனவே திருவள்ளுவருக்கு இன்னும் கை தட்டு வேணுமா? முதலாவது சேர்ந்து வாங்க. நீங்க யாராவது வந்திருக்கிறீங்க? உங்க பேர் என்ன?
நான் சிவபெருமான். நான் முழு முதற் கடவுள். நான் உலகத்தை படைத்து காப்பவர். நன்றி.
ஆ, சிவபெருமான் மாதிரி சுத்தி விளையாட்டுலாம் செய்வார். நிறைய விளையாட்டு இல்லையா? அவர் மாதிரி தான் வரும். வாங்க, சிவபெருமானுக்கு கை தட்டுங்க. இந்தா, இங்கிட்டு வா. அடுத்து உங்க பேர் என்னம்மா?
திதிக்ஷா.
யார் வந்திருக்கீங்க? நீங்க யாரு?
அம்மனாக.
அம்மன் பேசுங்க. அம்மன் பேசுங்க. எல்லாம் பேசுங்க. அம்மன் வந்து அவங்க அம்மா பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா தான் சொல்லுவாங்களான்ட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. அம்மனுக்கு கை தட்டுவோம் இல்லையா? வாங்க அம்மன் இங்கிட்டு வாங்க. அம்மனுடைய கிரீடம் பிடிச்சிங்க கிரீட்டம். வாங்க, கிரீட்டம் வச்சு விடுங்க. சரி, அடுத்ததாக கடைசியாக என்னுடைய முருகப்பெருமானை சந்திக்கின்றோம். வணக்கம் முருகா.
என் பெயர் சேஸ்வான். நான் முருகன்.
முருகா ஏதாவது சொல்லுங்க.
என் பெயர் முருகன் கந்தன் அழகன்.
அழகன் பேசுறதால் அழகாக தான் இருக்குது. அந்த மாம்பழம் கிடைச்சிச்சா உங்களுக்கு? மாம்பழம் கிடைச்சா? கிடைக்கலனா
இல்லை.
ஆ, ஏமாத்திட்டாங்க. அதனால பெரிய பிரளயமே நடந்து போச்சு. எனவே முருகனுக்கு கைத்தட்டுவோம் நம்ம. வாங்க. இன்னொரு அம்மன் அங்கே பயந்து உடஞ்சிட்டு இருக்காங்க, ஏன்னு தெரியல. சரி, எங்களுடைய எல்லா ஆன்மீக உடை தரித்து வந்த பிள்ளைகளுக்கும் நாங்கள் மீண்டும் ஒரு கைத்தட்டுவோம், அவர்களை சந்தோஷப்படுத்துவோம். இவர்களுக்குரிய இந்த பிள்ளைகளுக்குரிய பரிசுகளை நாங்கள் இந்த இடத்தில் வழங்கி வைக்க இருக்கிறோம். எனவே காயத்ரி அரை பாடசாலையில் கற்கின்ற மாணவர்களுக்குரிய பரிசுகளை நாங்கள் இப்பொழுது வழங்கவிருக்கிறோம். வீரசக்தி விநாயகர் ஆலயத்துடைய நிர்வாக நிர்வாக சபையுடைய கௌரவத்துக்குரிய தர்மகர்த்தா ஐயா அவர்களை அன்போடு இணைக்க அழைக்கின்றேன். இந்த பிள்ளைகளுக்குரிய பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக. வா. இப்பொழுது நாங்கள் முதலாவதாக இங்கே எங்களுடைய உமாதேவியாருக்குரிய பரிசை வழங்கவிருக்கின்றோம். அடுத்த கண்ணனுக்குரிய பரிசு. வா. கை தட்டவா? அந்த ஆன்மீக உடை தரித்து வந்த பிள்ளைகளின் பரிசுகளை இப்பொழுது வழங்கி வைத்த, சான்றிதழ் வழங்கி வைத்த ஆலய நிர்வாக சபையின் கௌரவ தர்மகர்த்தா ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்ததாக பரிசுகளை வழங்கி வைப்பதற்காக ஆலயத்துடைய கௌரவ பொருளாளர் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். சுசுநாத் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். விசேடமாக அந்த பொருளாளருக்கு நன்றிகளை சொல்ல வேண்டும். நாங்கள் பல தடவை எங்களுடைய காயத்ரி பாடசாலையிலிருந்து பல விண்ணப்பங்களை கொடுத்து அந்த மேடையை எல்லாம் அலங்கரித்து தருமாறு கூறி அந்த கட்டளைகளை ஏற்று நிர்வாக சபை மூலமாக இந்த மேடையை எங்களுக்கு புதுப்பித்து தந்த பொருளாளர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கொண்டு அடுத்து இங்கே சிவபெருமானுக்குரிய பரிசு வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. இங்கே சிவனுக்குரிய பரிசினை எங்களுடைய ஆலயத்துடைய கௌரவ பொருளாளர்கள் வழங்கி வைக்கிறார்கள். அதே போன்று திருவள்ளுவருக்குரிய பரிசை நாங்கள் அடுத்த மேடையிலே வழங்கி வைக்க இருக்கின்றோம்.
பரிசுகளை வழங்கி வைத்து ஆலயத்துடைய கௌரவ பொருளாளர் ஐயா அவர்களுக்கு உங்களுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். நன்றி பொருளாளர் ஐயா. அடுத்ததாக ஆன்மீக உடை தரித்து வந்த பிள்ளைகளுக்குரிய பரிசுகள் வழங்கி வைப்பதற்காக ஆலயத்துடைய உப தலைவர் தங்கராஜ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அவர் அவருடைய கரங்களிலிருந்து பரிசை பெற்றுக்கொள்வதற்காக இங்கே அம்மனாக வேடேற்று வந்திருக்கின்ற எங்களுடைய அந்த அன்பு செல்வத்துக்குரிய பரிசு வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. ஆலயத்துடைய உப தலைவர் ஐயா அவர்களுடைய கரங்களினால் அந்த பரிசுகள் இப்பொழுது வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. சிவபெருமான் மற்றும் முருகன் ஆகிய இருவருக்கும் உரிய பரிசுகள் வழங்கி வைக்கப்பட இருக்கிறது. வாங்க. உலகத்துக்கே பரிசு கொடுக்க சிவபெருமானுக்கு நாங்கள் இப்பொழுது பரிசு கொடுக்கின்றோம். இதோ ஆன்மீக உடை தரித்து வந்த சிவபெருமான் பரிசு பெற்றுக் கொள்கின்ற ஆலயத்து உப தலைவர் அவர்களது கரங்களிலிருந்து பரிசுகளை வழங்கி வைத்த உப தலைவர் அவர்களுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கின்றோம். அடுத்த பரிசை வழங்கி வைப்பதற்காக ஆலயத்துடைய உப செயலாளர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். உப செயலாளர் அவர்களுடைய கரங்களிலிருந்து பரிசை இப்பொழுது இங்கே முருகன் வேடம் தரித்து வந்த அந்த பிள்ளை பெற்றுக் கொள்கிறார். உப செயலாளர் அவர்கள் இப்பொழுது பரிசை வழங்கி வைக்கின்றார். பிள்ளையை கைதட்டுவோம். பரிசுகளை வழங்கி வைத்த உப செயலாளர் அவர்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டு அடுத்ததாக பரிசை வழங்கி வைப்பதற்காக உப பொருளாளர் ஐயா அவர்களை அன்போடு நாங்கள் மேடை அழைக்கின்றோம். அவருடைய கரங்களிலிருந்து இங்கே அம்மனாக வேடமேற்று அழகாக வருகை தந்து நேரம் சென்று விட்டதால் காரணம் தெரியாது அங்கே நித்திரைக்கு சென்று விட்டார். எனவே அவருக்குரிய பரிசை வழங்கி வைப்பதற்காக எங்களுடைய ஆலயத்துடைய உப பொருளாளர் திரு சூரிய பிரகாஷ் அவருடைய கரங்களினால் அந்த பரிசு இப்பொழுது வழங்கி வைக்கப்படுகிறது.